உலகெங்கும் உள்ள சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இதை நான் தொடங்குறேங்க. சிம்ம ராசி ஊரே எதிர்த்தாலும் சரி, இல்லை ஊரில் இருக்கவன் எவன் என்ன பேசினாலும் சரி, அதுக்கு செவி சாய்க்காம வாழ்க்கையோட உயரத்தை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. அன்புக்கு மட்டும் கட்டுப்பட்டவங்க, அதிகாரத்துக்கு ஒரு நாளும் கட்டுப்படவே மாட்டாங்க. பார்க்கறதுக்கு வீர தீரமாக இருந்தாலுமே உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி ரொம்ப மென்மையானவங்க. இவங்களுக்குள்ள ஒரு முகம் இருக்குது, அதை சீண்டாத வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் நல்லவங்க தான். நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க தான். அந்த கெட்ட முகத்தை வந்துட்டு ஒரு நாளும் இவங்க காட்டினது கிடையாது. ஆனால் அதை காட்டக்கூடிய சூழல் வந்தால் கட்டாயம் காட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல வளைஞ்சு நெளிஞ்சு கொடுப்பாங்க, ஆனால் உடஞ்சி போக மாட்டாங்க. சொல்லப்போனால் எல்லா விஷயத்துலேயுமே எச்சரிக்கையாக இருப்பாங்க. இருந்தாலும் பாசம்னு வந்துருச்சா எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் முழுமையாக தன்னை இழந்து நிற்பாங்க. அதிகமாக உழைப்புக்கு பேர் போனவங்க, சூழல் அறிஞ்சு செயல்படக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாக செய்வாங்க. எந்த ஒரு சூழல்லையும் நீதி தவறாதவங்க, நேர்மை தவறாதவங்க, உண்மையை மட்டுமே உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. இந்த 10 விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷம் முழுக்கவே உங்களுடைய ஆட்சி தாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும், சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால பணவரவு அதிகமாக இருக்குங்க. முதல் விஷயம் வருமானம் பல வழிகளில் வருங்க. ரெண்டாவது விஷயம் புதுசாக சொத்து வாங்குவீங்க. மூணாவது விஷயம் பூர்வீக சொத்துக்களின் மூலம் பணவரவு உண்டாகும். நாலாவது விஷயம் 7ஆம் இடத்துல பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வர்றதுனால புதிய மனிதர்களோட தொடர்பு உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. விருத்தியில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சந்தோஷமான நிலைக்கு மாறப்போகுதுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, விலகி இருந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து ஒன்று சேருவாங்க. மூணாவது, குழந்தை இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். நாலாவது, பணப்புழக்கம் அதிகமாகும். அஞ்சாவது, பழைய கடனை வசூல் பண்ணுவீங்க. ஆறாவதாக தடைப்பட்ட கல்யாணம் இப்போ நடந்து முடியுங்க. ஏழாவதாக நவீன ரக வாகனம் வாங்குவீங்க.
எட்டாவது, வீடு வாங்கக்கூடிய பணிகளில் இனி பல வகைகளில் உதவி கிடைக்கும். ஒன்பதாவது, சமையலறையை வந்துட்டு நவீனமயமாக்குவீங்க. விலை உயர்ந்த ரத்தினங்கள், ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் வாங்குவீங்க. பத்தாவது, பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேருங்க. இந்த 10 விஷயமே உங்களுக்கு பக்காவாக வாழ்க்கை நிலையை மாற்றி கொடுத்துரும். இருந்தாலுமே இந்த காலகட்டம் முழுக்கவே ரெண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாம் வீட்டில் ராகுவும் அமர்ந்து இருக்கிறதுனால இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்த ஏமாற்றம், வீண் விரயம், இனம் தெரியாத கவலை இது எல்லாமே மறைய போகுது. உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு பகவானும் அமையிறதுனால கோவில் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. திடீர் பயணங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கம் குறையும். அதே மாதிரி யாரையும் நம்பக்கூடாதுங்க. புதுசாக சொத்து வாங்குவீங்க. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் களை கட்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் உயர்கல்வி படிக்கிறதுக்கான யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் நல்லா அமையுங்க. உங்களோட பெயர் வந்து பரிந்துரைக்கப்படும். தாயாருடைய உடல்நிலை சீராகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆடை அபகரணம் சேரும். இந்த காலகட்டம் முழுக்கவே ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. உடம்புல இருந்து வந்த சத்து குறைபாடு இருக்கிறதுனால சத்தான உணவை எடுத்துக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் பெருகும். கூட்டு தொழிலையும் பங்குதாரர்களிடமும் இருந்து வந்த மோதல்கள் மறையுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு அன்புக்கரம் நீட்டுவாங்க. அலுவலக சூட்சமங்கள் உங்களுக்கு அத்துப்படியாகும். எந்த ஒரு வேலையும் காலம் தாழ்த்தாமல் உடனே செஞ்சு முடிச்சிருங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க. குறிப்பாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்குங்க. மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு போராட்டங்கள் மறையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நாட்களும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி வன்னி மரக்கன்றுகள் நடுறது, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறதும் எல்லா விதமான சங்கடங்களையும் தீர்த்து வச்சு சந்தோஷமான வாழ்க்கை நிலையை உருவாக்கி கொடுக்கும். செல்வ செழிப்பு மேலோகுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மக நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுங்க. ஊர் விட்டு ஊர் போனவங்க இனி சொந்த ஊரில் வந்து செட்டில் ஆவாங்க. நண்பர்களால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுங்க. கூட்ட தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மறையும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களால் ஏற்பட்டிருந்த ஏமாற்றம் எல்லாமே இனி வந்து மறைய போகுதுங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு உங்கள் துணைக்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. மனசில் இருந்த குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கிடைக்க போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டம் முழுக்கவே சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகள்லையும் லாபத்தை கொடுக்குறாரு. சங்கடங்களை விலக்கி வைக்கிறாரு. நினச்சது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாரு. வருமானம் அதிகரிக்கும். புதுசாக சொத்து சேரும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் வந்து சேருங்க. குறிப்பாக சனி பகவானால் இந்த சிம்ம ராசிக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அடுத்தது ராகு கேது சஞ்சாரம். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையும். மனசில் இருந்த குழப்பங்கள் விருகுது. நெருக்கடிகளில் இருந்து வெளிவர போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகளும் விளங்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உடல்நிலையும் சீராகுதுங்க. வேலையில இருந்து வந்த அலைச்சல் நிலை மாறுது. நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறுது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் மறையுது. அடுத்ததாக குருவினுடைய சஞ்சாரம். குருவினால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. செல்வாக்கு உயரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளும் செல்வாக்கு உயருங்க. சங்கடங்களை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலை உருவாகுது. நெருக்கடிகள் மறையுது. தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி, உங்களுடைய பணியிடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுது. பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் மறைய போகுது. அடுத்தது சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் எல்லா விதமான முயற்சிகள்லையும் வெற்றியாக மாற்றாருங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ஆரோக்கியம் சீராகுது. எதிர்பார்ப்புகளை விலக்கி வைக்கிறாரு. புதுசாக தொழில் தொடங்குற முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பணவரவு அதிகமாக இருக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகுது. அடுத்து பொது பலன்கள்னு பார்த்தோன்னா பொருளாதார நெருக்கடிகள் விலகுதுங்க. குடும்பம் தொழிலில் நிம்மதியான நிலை உருவாகுது. மனசில் இருந்த தேவையற்ற குழப்பங்கள் மறையுது. கூட்டு தொழிலில் உங்களுக்கு இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. நண்பர்களுக்கிடையே இருந்து வந்த கசப்பு தன்மை மாறுதுங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த டென்ஷன் குறையும். வார்த்தைகளில் மட்டும் கோபம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக உடல்நிலையை சீராக வச்சுக்கோங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி இருக்குது. ஸோ சூரிய பகவானால் இந்த காலகட்டம் முழுவதுமே நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்து தொழில் ரீதியாக எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டுங்க, மருத்துவம், கால்நடை, இயந்திரம், கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், மெடிக்கல், ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட் எல்லா விதமான தொழில் ரீதியாகவும் லாப நிலை உருவாகுங்க. உழைப்பு முயற்சி அதிகமாக தேவைப்படுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்கன்னாவே பணிபுரிய இடங்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற மரியாதையும் மதிப்பும் வந்து அதிகரிக்க போகுதுங்க.
ரொம்ப பொறுப்போடு வேலை செய்வீங்க. மேலிடத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். சிலருக்கு வந்து எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு முதலாளிகள் கிட்ட பாராட்ட பெறுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல உழைப்புக்கேற்ற மரியாதையும் உங்களோட தனித்திறமையும் வெளிப்படுங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மென்பொருள் சேர்க்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. உடல்நிலையும் சீராகுங்க. செல்வாக்கு அதிகரிக்குது. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால டீச்சர்ஸுடைய ஆலோசனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேருதவியாக இருக்குங்க. எல்லா தேர்வுகளையும் வெற்றி உண்டாகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது.